Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச பிறகு காலையில் நம்மளுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் கேப்பை காய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேப்பை எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இதில் அந்த தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சைடில் வந்து அப்படியே சாதத்துக்கு வச்சுட்டேன். நான் அன்றைக்கி கொஞ்சம் வெளியிலலாம் போக வேண்டியது இருக்குது. அப்போ வந்து காலையிலே சமையல் வேலையை முடித்தாதான் நான் போயிட்டு வர முடியும். அதனால அப்படி வச்சுருக்கேன். மறுபடி வந்து உப்பு வந்து நேற்று இடிக்கவே இல்லை, திரிக்கவும் முடியலை, ஏன்னா டைம் இல்லை. சரி என்ன இருக்கட்டும்னு விட்டாச்சு. நான் உப்பும் திரித்து வச்சு வைக்கணும். மறுபடி வந்து நான் வந்து மொதல் கூழை காய்ச்சிக்கிறேன். காய்ச்சிட்டு பசங்களுக்கும் என்ன டிஃபன் ஏதாவது செய்யணும். அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு நம்ம கேப்பா கூழ் காய்ச்சி கொடுத்துக்கிடலாம். பார்க்கலாம். நான் வந்து சாதத்துக்கும் அரிசி போட்டுட்டேன் அப்படின்னா அப்புறம் குழம்பு வைக்கணும், அப்புறம் ஏதாவது ஒரு கூட்டு வைக்கணும், டிஃபன் செய்யணும், வெளியில் போயிட்டு வரணும். இந்த பக்கம் வந்து கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து மாவெல்லாம் கலக்கி ஊற்றியாச்சு. இது என்ன கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். அந்த கச்சை வடை எல்லாம் போட்டோம். அதுக்கு பிறகு நம்ம அதை இறக்கிடலாம். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் அரிசியும் உளுந்தும் நனைய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக குத்துப்பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து அரிசியும் உளுந்தும் நனைய வச்சு வச்சுட்டு இந்தா இருக்குது. உளுந்தும் இருக்குது, இல்லை கீழே அரிசியும் இருக்குது, ஊற்றி வச்சாச்சு. அது வந்து நனையட்டும். மதியானம் நம்ம ஆட்டி வச்சுக்கலாம். அடுத்து இதில் வந்து சாதத்துக்கு அரிசியும் போட்டு அதுவும் வந்து கொதிச்சிட்ருக்கு. என்ன வந்து நம்ம காலையிலக்கு டிஃபன் செய்கிறத பார்க்கலாம். கொஞ்சோண்டு புட்டை வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம புட்டை வச்சுக்கிட்டு அப்போ சீனி போட்டு பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. புட்டை வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்மளுடைய மதியானம் சமையல் வேலையை வந்து பார்க்கலாம். புட்டு வந்து இதில் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். புட்டு இருக்குது. இந்த புட்டுக்கு வந்து இந்த இருக்கா புட்டு வெந்துடுச்சு. நம்ம பசங்களுக்கு போதும். அடுத்து இதில் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வெண்டைக்காய் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இதை வதக்கி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி போட்டு வச்சு வச்சிடலாம். அதனால் வெண்டைக்காய் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் உள்ளி, அதாவது பல்லாரி, பூண்டு, தக்காளி எல்லாமே வச்சு வச்சுருக்கேன். நிறைய என்ன தேங்காய் மட்டும் திருவி அரைக்கணும். தேங்காய் வெளியில் இருக்கேன் தான் உரிக்க போகணும். சாதம் சாதம் வந்து கொதிச்சிடுச்சு. இன்னும் சாதம் நல்லா வேகணும். அது வேகட்டும். அதுக்குன்னு நான் வந்து இங்கே குழம்பையும் வச்சிடலாம். மறுபடியும் கூட்டு என்ன வைக்கணும்னு சொல்லி அதுக்கு பிறகு பார்க்கலாம். இதில் வந்து உள்ளி, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். அது கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டாச்சு. அது வதக்கிக்கிட்டு இருக்கேன், வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து உரித்து கொஞ்சம் மசாலா அரைச்சி வச்சு வச்சாச்சு. நம்ம அதையும் தூக்கி உள்ளே தூக்கி தட்டி அதில் வைக்கணும். கொஞ்சம் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் ஊற்றுறதுக்கு. வெண்டைக்காவும் வதக்கி வச்சா வெண்டைக்காவும் வதக்கி வச்சு வச்சாச்சு. அவ்வளோதான். இனி வந்து நம்ம வேலைகளை பார்க்கலாம். மசாலா வந்து அரைச்சதுல அந்த அரைச்ச விழுதையும் உள்ளே தூக்கி தட்டியாச்சு. தட்டி என்ன இது நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம்.
இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்கின பிறகு நம்ம புளி வந்து கரைச்சி ஊற்றி அதுக்கு பிறகு நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிடுவோமா, அதுக்கு பிறகு கொதித்த பிறகு வெண்டைக்காவை போட்டுக்கிடலாம். தனியாக வத்தத்தூள் மல்லித்தூள் போடாமல் நான் தேங்காய் கூடயே போட்டு அரைச்சிட்டேன். அதுதான் அது அப்படி இருக்குது. நல்லா இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்புறம் வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரெலாம் கழுவி ஊற்றிக்கிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதில் கழுவி ஊற்றி ஊற்றிக்கிட்டு புளியும் கரைச்சி வச்சு ஊற்றிடலாம். குழம்பு வந்து கூட்டி போட்டிருக்கேன். நான் வந்து வெண்டைக்காய் போடலை. குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே வெண்டைக்காயும் போட்டு அப்புறம் நல்லா கொதித்து வற்றின பிறகு நம்ம பிறகு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. நான் வடிக்க தான் செய்யணும். அதுக்கு முந்தைய அவங்களுக்கு கூழுக்குள்ளதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த பக்கம் உப்பு வந்து இடிச்சிட்டு இருக்காவ, அதாவது ரபானியும் சாலமும் இடிச்சிட்டு இருக்காவ. நான் அன்னைக்கே கொஞ்சோண்டு இடித்தேன், இப்போ இருந்தாலும் வச்சுட்டேன். அப்பா அம்மா எல்லோரும் நேற்று வந்தாங்கன்ட்டு வச்சுட்டேன்னா சரி இன்னைக்காவது அதை இடித்து அதை வறுத்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இந்த பசங்க இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு நல்லதாக போச்சு. என்ன வந்து நான் வந்து மாவு ஆட்டணும். மாவு ஆட்டிக்கிட்டு கொஞ்சம் பாத்திரங்கள் கிடக்கு. இதில் வெளியில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கா. அடுத்து வீடெல்லாம் தூத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் இருங்க குப்பையாக இருக்கேன்னு அவ்வளோத்தையும் அள்ளணும். வீடுன்னா அங்கே கீழே அவங்களும் அப்படியே பேப்பர் அது இதுன்னு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் அதான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இதில் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது. மதியானம் சாப்பிட்டா பிளேட் எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து இதில் குழம்பெல்லாம் இதில் ஊற்றி வச்சுட்டேன். வெண்டைக்காய் குழம்பு வச்சுருந்தேன். இது சீதுபாக்கா வீட்டில் உள்ள முருங்கைக்காய் குழம்பு. இதில் வெண்டைக்காய் குழம்பு இருக்குது. அதான் இருக்குது. இதில் வச்சு வச்சாச்சு. அங்கே இருக்குது பார்த்தீங்களா வெண்டைக்காய் குழம்பு. ஏன்னா வந்து முருங்கைக்காய் குழம்பு இருக்குது. சாதமும் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாம் தீர்ந்துடுச்சு. எனக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் உளுந்துக்கு வந்து தொலியை நம்ம எடுத்துருவோம். அப்புறம் சட்டிலாம் அதில் கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சு என்ன கழுவணும். மறுபடியும் மாவாட்டி வச்சுட்டேன் அப்படின்னா அப்புறம் துணி துவைக்கணும். மிஷினில் போட்டிருக்கேன் கொஞ்சம் துணி. நம்ம அதை பார்க்கலாம். இந்தா இருக்குது துணி வந்து கொஞ்சம் மிஷினில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒயிட் துணி அங்கே வச்சுருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் சலம் செடிக்கு கொஞ்சம் தண்ணிலாம் நனைச்சாச்சு. நனைச்சி வச்சுருக்கேன். இந்த துணியை துவைச்சிட்டேன் அப்படின்னா வேலை முடியும். சரி, நான் வந்து இனிமேல் உப்புலாம் வறுத்துட்டு நுணுக்கணும். மேலே வந்து கோதுமையும் வத்தலும் கிடக்கு. நான் மேலே போச்சுல அதை காமிக்கிறேன். மேலே வந்து நான் சொன்னேன்ல கொஞ்சம் கோதுமையும் கொஞ்சம் சீனி ரக்கா வந்து வத்தலும் காய போட்டிருக்கோம் அப்படின்ட்டு, அது இதுதான் மேலே வந்தாச்சு. கோதுமை வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் புறா எல்லாமே சாப்பிடும். சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு மீதியானதை தான் நம்ம அள்ளுவோம். நான் முன்ன அது தரையில் தான் போட்டேன். நல்லா நனைய வச்சு அதை அதுக்கு பிறகு தான் போட்டோம். மறுபடியும் சீனியரக்காய் வத்தல் ரபானி மாதிரி ஷாலும் பெர்லின் எல்லாருமே வந்திருந்தாங்க. சரி என்ன பார்ப்போம், நம்ம அதை அவ்வளோத்தையும் அள்ளிடலான்ட்டு பார்த்தோம். அப்போ இப்போ இவங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு மேலே மாடிக்கு வந்து. சரி ஒருக்கா அப்படியே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு தான் அதெல்லாம் எடுத்தேன். இதில் வந்து குளம் தெரியுதா? இதுதான் குளம் இருக்குது. பின்னாடி குளத்துல வந்து இப்போ மண் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மண் இந்த பாஸ் கொடுத்துருக்காங்க, அதனால குளத்துல மண் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தாலுமே அவ்வளோமே தென்னை மரமாக தான் இருக்கும். மறுபடி மலைகள் தெரியும். நம்ம அந்த இதெல்லாம் அந்த ஆறாம்பி அந்த சைடில் இருக்குல்ல, அந்த மலைகள் எல்லாமே எப்படி தெரியும். நம்ம மேலே வந்து நின்று பார்த்தா அந்த மலை அப்படியே தெரியும். மறுபடியும் பின்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடியே நிறைய இப்போ பில்டிங் வந்தாச்சு, அப்படியே இருக்குது. கோதுமை நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டு நாள் காய வச்சேன். அப்போ கொஞ்சம் நல்லா வண்டு ஒன்றுமே வராததுனால இனிமே அதை வந்து கொஞ்சம் அள்ள தான் செய்யணும். மறுபடியும் சீனியரக்காய் வத்தலாம் நல்லா காஞ்சிடுச்சு, அதையும் என்ன அள்ளணும். இந்த ரெண்டையும் இனிமே இப்போ பெர்லின் ஷாலம் ரபானி எல்லோரும் இருக்காங்களா, எல்லோரும் சேர்ந்து அந்தால என்ன அள்ளுவாங்க. அள்ளுன பிறகு அந்தால நம்ம இருக்கிற கீழே போகலாம். ஏன்னா மேலே பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் சவுண்டு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கே மேலேருந்து வத்தல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னெல்லாம் வத்தல் வந்து இதில் இருக்குது. இது வந்து சீனியரக்காய் வத்தல் நல்லா காஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு கவரில் நம்ம தட்டி வச்சு வச்சிடலாம். மறுபடி இதில் வந்து கோதுமையும் நல்லா நல்லா அதுவும் காஞ்சிடுச்சு, அதையும் எடுத்து வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து திரித்து வைக்கணும். ஏன்னா எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குன்னே சொல்ல முடியலை. அதனால் நம்ம வந்து அந்தந்த நேரத்தில் நம்ம போட்டு காய போட்டு எடுக்கலாம் முடியாது. நல்லா வெயில் அடிக்கிற நேரம் எந்த சமயமாவது பார்த்து நம்ம காய போட்டு எடுத்துக்கிட வேண்டியதுதான். அதுக்கு பிறகு நம்ம கிச்சனில் வந்து கொஞ்சம் தூத்து எடுத்து எல்லாம் அள்ளிட்டேன். அப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் உப்பு எடுத்து போட்டு திரித்து, அதாவது வறுத்தேன். வறுத்துட்டு கொஞ்சம் திரித்து வச்சு வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் வந்து இதில் டப்பா இதுலையும் வச்சு வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் இருக்கா. அதுக்கு பிறகு இந்த இருக்குது, இந்த ஜாரில் தான் திரிச்சிருந்தேன். அது வந்து இதுக்குள்ளே இருக்குது வச்சுருக்கேன். மறுபடி வந்து பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டேன். நிறைய பாத்திரம் கிடந்தா அந்த பாத்திரத்தையும் கொஞ்சம் கழுவிட்டேன். மறுபடியும் இதில் அதில் வந்து குழம்பு தான் இருக்குது. குழம்புனா இன்றைக்கி கொஞ்சம் மீன் கொஞ்சம் அவிச்சேன். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் மீன் வந்து அவிச்சு வச்சேன். அந்த அவிச்ச மிளகும் அதில் இருக்குது. சரி பசங்கள்லாம் நைட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. மாதிரி அது இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவிச்சேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கும் வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு அது வச்சாச்சு. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். அப்போ மீன் வந்து கொஞ்சோண்டு வாங்கினது இருந்தது, பசங்களுக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டா. அதனால் அப்படி இதுன்னு உப்பும் வறுத்து வச்சு வச்சுருக்கேன். இதையும் தூக்கி கொஞ்சம் ஆறிட்டு, ஆறுனது அது கொஞ்சம் நான் திரிச்சிட்டேன், கொஞ்சம் இருக்குது. என்ன தூக்கி வைக்கணும். இப்படி தான் இருக்குது நம்ம கிச்சன் வந்து. அடுத்து நான் வந்து துணி வந்து மிஷினில் போட்டிருக்கேன்னு சொன்னேன்ல, நம்ம அந்த துணியும் தூக்கி நம்ம எடுத்து காய போடணும். வெளியில் வந்து நம்மளுடைய உப்பு வந்து இடித்து வச்சுருந்தோம்ல, அந்த உப்பு அங்கே இருக்குது. மறுபடியும் பாத்திரங்கள் எல்லாமே அங்கே உள்ள கொஞ்சம் பாத்திரம் கழுவிட்டு இதில் கொஞ்சம் குக்கர் அந்த இது ரெண்டு மூணு இருக்குது. மாதிரி காஃபி போட்டிருந்து சாயங்காலம், அதனால் அந்த இதுவும் இருக்குது. அவ்வளோதான்.
எனக்கு வந்து துணியை வந்து காய போடணும். அந்த போடலை பாருங்கள், இன்னும் நேரத்தோடயே துணி வந்து துவைச்சிட்டேன். ஆனால் என்ன துணியை காய போட முடியலை. இனிமேல் தான் காய போடணும். போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு அவ்வளோதான். இன்றைக்கி வந்து வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். சாப்பாடு வேலையும் முடிஞ்சாச்சு. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நாளைக்கு இல்லை ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து துணியை காய போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம வீடியோவை முடிச்சுக்கிடலாம். துணி வந்து காய போட்டுட்டேன், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து துணியை நேரத்தோடையே துவைக்க போட்டேன். மறுபடி ஒயிட் துணியை வந்து மதியானமே துவைச்சி அதை உள்ளே தூக்கி கொண்டு போட்டாச்சு. ஏன்னா நாளைக்கு மறுபடி இந்த தேவை அப்படிங்கிறதுக்காக ஒயிட் துணியை துவைச்சாச்சு. அவ்வளோதான். துணி வந்து காய போட்டாச்சு. வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.